Excuse me, என்ன ரொம்ப தீவிரமா யோசனை இருக்கீங்க?
எஸ். இல்லை, நிலால தண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்களாம்.
என்னது நிலால தண்ணியா?
ஆமாம்.
நல்ல விஷயம் தானே, இதுக்கு என்ன நீ தீவிரமா யோசனை பண்றீங்க?
இல்லை, அவ்வளோ லாங்லேருந்து நம்ம இருக்கோம்.
ம்,
நம்மளுக்கும் சூரியனுக்கு எவ்வளோ தூரம் இருக்கும்?
என்ன ஒரு 2 ஆயிரம் லட்சம் அப்படி இருக்குமோ?
அது சொல்ல முடியாது அக்யூரேட்டாக, அந்த அளவுக்கு அறிவில் விட்டுரு. நான் அது சொல்லலை. இப்போ எவ்வளோ லாங் இருக்கும், நம்மளுக்கு எவ்வளோ வேக்காடாக இருக்குது, எனக்கு காற்று பத்தலை அப்படின்னு தான் சொல்கிறேன்.
ஆமா
அடிக்கிற வெயிலில் நம்ம ஊரில் ஏரி குளம் ஆறு இருக்கிறது எல்லாம் தண்ணி வற்றி போயிடுது, நீராவியே மேலே போயிடுது அடிக்கிற வெயிலில்.
ஆமா, அதனால தான் கூலர் வாங்கியிருக்கோம். ம் ம்
ஆனால் பக்கத்தில் தானே இருக்குது நிலா.
ஆமா,
அதில் வந்து ஐஸ் கட்டி கண்டுபிடிச்சிருக்காங்களாம். ஐஸ் கட்டி எப்படியே தண்ணி ஐஸ் கட்டியாக இருக்குதான். அது எப்படி கரையாமல் இருக்கும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதா தெரியாதுன்னு சொல்ல முடியும்.
தெரியாதா? ஓஹோ. ஆனால் ஒரு விஷயம், இவ்வளோ நாள் எப்படி அது சில்லுன்னு நம்மளுக்கு காற்று கொடுத்துருக்கு, நைட் டைமில் சில்லுன்னு இருக்குதுன்னு இப்போ தான் தெரியுது.
என்ன ஒரு விஷயம்? என்ன ஃப்ரிட்ஜா?
ஐஸ் கட்டி ஃப்ரிட்ஜு வச்சு தான் கூட நம்ம போதிக்கு தான் ஓடி நிற்குது. நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் கட்டியாக மாட்டேங்குது, தண்ணி சில்லுன்னு தானே ஆகுது.
வேற எப்படியா இருக்கும்?
எவன் கனெக்ஷன் கொடுத்துப்பான் கரண்ட்டு?
யாராச்சும் அறிவு இருக்கிறவங்க யாராச்சும் போய் கனெக்ஷன் கொடுக்க முடியுமா நிலாவுக்கு?
இப்போ சரி, ஓகே, புரிஞ்சுது. இப்போ நிலால தண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்,
எப்படி அந்த தண்ணி எடுத்துருவாங்க? அது அங்கே வீடு கட்ட போகிறேன் ஏதாவது சொல்லி நிற்கிறாங்க.
எப்படி எடுக்க முடியும்? ம்
இப்போ ஃப்ளாட் போட்டு தண்ணியெல்லாம் உறிஞ்சிடறோன்னா வச்சுக்க, அங்கே தண்ணி காலி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு எப்படி நைட்டில் இங்கே சில்லுன்னு இருக்கும்?
ம் ம்
தண்ணி தான் காலி ஆகிடுமே. அப்போ நிலா வரக்குள்ளேயும் சூடாக இருக்குமா? ஏன் டவுட் சொல்லு.
எப்ப சாமி, உன் டவுட்டுக்கு பதில் சொல்ல எனக்கு தெரியவே தெரியாது, என்னால் முடியாது, என்னை ஆள விடு.
சத்தி போனால் போனால் போதும். என் டவுட்டுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், நான் வெயிட் பண்ணுறேன்.